Welcome to Ananda Samayal. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான முருங்கைக்கீரை ஸ்பெஷல் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகி முருங்கைக்கீரை ஸ்பெஷல் தோசை. அது செய்யறதுக்கு முதல்ல ஒரு மூணு ஸ்பூன் உளுந்தை ஊற வச்சுட்டேன். அது அரை மணி நேரம் ஊறிடுச்சு. அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அதை அரைச்ச பிறகு அது கூடயே ஒரு கப்பு ராகி மாவை சேர்த்து அதையும் மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சி அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. அதன் பிறகு முருங்கைக்கீரையை குட்டி குட்டியாக கீரையை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப அதை கத்திரிக்கோலில் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டாச்சு. ஒரு வெங்காயம், பூண்டு 10 பல், பச்சை மிளகாய் 1 எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு மறுபக்கம் ஒரு தவா வச்சுட்டு எண்ணெயை தடவிட்டு இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தோசையை ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி திருப்பி போட்டு அதுவும் நல்லா வெந்த பிறகு எடுக்கணும். நல்லா செவக்க வர வரைக்கும் சிம்மில் வைங்க ஸ்டவ்வை. ஐயில் வச்சா கருகிடும். சிம்மில் வச்சு தான் அந்த தோசை செய்யணும். அவ்வளோதான், எடுத்தாச்சு. அதே மாதிரி இருக்கிற எல்லா மாவையுமே ஊற்றி எடுத்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு 4 தோசை வந்திருக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மாவு நீங்கள் சேர்த்துக்கங்க, அத்தனை தோசை வரும். அந்த அளவு எவ்வளோ சேர்க்குறோம், ஒரு கப்புக்கு 4. அப்போ உங்களுக்கு அதிகமாக வேணால் 2 கப் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பூண்டு அதெல்லாம் நம்ம இஷ்டம் தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். சுவையான ராகி தோசை ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவும் ஹெல்த்தானது. மார்னிங் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் கொடுக்கலாம். எப்போ வேணுமாலும் இதை செஞ்சு சாப்பிட்லாம். Thank you. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.